Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க ஆறு லட்சம் நகைக்கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்றதுக்கான வீடியோ கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி சேலரி கிட்டத்தட்ட நான் நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட போட்டிருக்கேன். ஸோ அந்த சிஸ்டர் வந்து சேலரி பற்றி நம்மக்கிட்ட எதுவும் சொல்லலை, அதனால் வந்து நம்ம நாற்பதாயிரரூபாய் எடுத்துக்கலாம். ஸோ மந்த்லி பட்ஜெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நார்மலாக ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினையாயிரம் வரை எல்லாருக்குமே வந்து செலவு போகும். ஏன் அப்படின்னா விலைவாசி வந்து அந்தளவுக்கு போக்கிட்டுருக்கு. உங்கள் சேலரி நாற்பதாயிரம் ரூபாயாக தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது, அது முப்பதாயிரம் ரூபாயாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் உங்கள் சேலரி என்னவோ அதில் வந்து நம்ம பாதி வந்து நகைக்கடனுக்கு அப்படின்றத நம்ம மந்த்லி வந்து செலுத்தணும். அப்போனா மட்டும்தான் நம்ம நகைக்கடன் அடையணும் அடையும். நம்ம நகையை திருப்பணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் மட்டுமே நமக்கு போதாது. ஸோ அதுக்கான பிளான்ஸுமே நமக்கு தேவை. நகை விலை வந்து ஜாஸ்தியாக போய்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் வந்து புது நகை நம்மளால் எடுக்க முடியலை அப்படின்னாலும் கூட இருக்கிறதையாச்சும் வந்து நம்ம கண்டிப்பாக காப்பாற்றி வைக்கணும். ஆர்பிஐலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நகை விலை ஜாஸ்தியாக போய்க்கிருக்கிற இந்த நேரத்தில் கூட கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் நகைக்கடனை வந்து குறைக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகையில் வந்து கூட வச்சு காசு வாங்கிக்கிட்டு இருந்த நேரம் இது. இப்படி இருக்கிற பட்சத்தில் திடீர்னு வந்து இப்படி கொண்டு வந்ததுனால நம்ம வந்து இயர்லி வந்து வட்டியை கட்டி இல்லை நகை திருப்ப போகும்போது நம்மளை வந்து மேற்கொண்டு அமௌண்ட் வந்து நம்மளை கட்ட சொன்ன அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம நகையில் நம்ம திருப்புறது ரொம்ப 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 நல்லது. ஸோ கண்டிப்பாக திருப்புறதுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மந்த்லி சேலரி எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம அதுக்குள்ளே தான் நமக்கு செலவு பண்ணுவோம். இப்போ மந்த்லி சேலரி வந்து நாற்பதாயிரரூபா அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நமக்கு மந்த்லி பட்ஜெட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தாயிரத்துலேருந்து பதினையாயிரரூபா தாராளமாக வரும். ஏன் அப்படின்னா நமக்கு லோன்ஸ் இருக்கும், கார் லோன், பைக் லோன் இருக்கும், எக்ஸ்ட்ரா வந்து வீட்டு வாடகை, இபி, மளிகை திங்ஸு, அப்புறம் வந்து மெடிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நமக்கு பதினையாயிரரூபா வர தாராளமாக போகும். ஸோ அவ்வளோ போயிட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பதினெட்டாயிரரூபா நம்ம மந்த்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நம்ம அடகுல டைரெக்டாக நம்ம ஆப் மூலியமாகவே நம்ம மந்த்லி வந்து பே பண்ணணும். எக்ஸ்ட்ரா வந்து எந்த செலவும் இருந்தாலும் கூட அதில் எவ்வளோ சேமிக்க முடியுமோ சேமித்து நான் என்னோடய சேலரியில் பாதி அமௌண்ட்டு செலவு போக நான் அடகுக்கு கட்டுவேன் அப்படின்ற மெத்தடை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக. அது பதினெட்டாயிரமாக இருக்கட்டும், ஐயாயிரமாக இருக்கட்டும், ஆறாயிரமாக இருக்கட்டும், நம்மளால் மந்த்லி எவ்வளோ கிடைக்குதோ கண்டிப்பாக அவ்வளோத்தையும் நம்ம வந்து டைரெக்டாக நம்ம பேங்குக்கு கட்டிடணும். ஸோ பதினெட்டாயிரரூபா நம்ம கட்டணும் அப்படின்னா டுவெல் மந்த்ஸ் டுவெல் மந்த்ஸில் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரரூபா கிட்ட கிடைக்கும். ஆறு லட்ச ரூபா நகை நம்ம அடகு வச்சிருக்கிற பட்சத்தில் எப்படியும் வந்து தனித்தனியாக தான் நம்ம வைக்கணும். அப்போனா தான் நம்மளால் வந்து திருப்ப முடியும். ஃபஸ்ட்டே வந்து பெரிய நகையை நம்ம திருப்பணும் அப்படின்னு நினைக்காத பட்சத்தில் இப்போ ஒரு முப்பதாயிரரூபா, நாற்பதாயிரரூபா, ஐம்பதாயிரரூபாய்க்கு இருக்குது அப்படின்னா ஐம்பதாயிரரூபா நகை கடனை நம்ம திருப்பி எடுக்கும்போது சரி ஒரு நகை நம்ம வெளியே எடுத்துட்டோம் அப்படின்ற மோட்டிவேட் கிடைக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அடுத்ததை திருப்ப முடியும். இல்லை நான் எடுத்த உடனேயே பெருசில் தான் வந்து திருப்ப ஆசைப்படுவேன் அப்படின்னா பெருசுக்கு அமௌண்ட்டும் ஜாஸ்தி, நமக்கு நிறைய கட்ட வேண்டியது இருக்கும், வட்டியும் அதுக்கு தக்கன ஜாஸ்தியாகும். அப்போ அதை கட்டி முடித்து நம்ம திருப்ப ஒன் இயர் ஆகும். அப்போ வந்து நமக்கு அடுத்ததில் கை வைக்க ரொம்ப வந்து லாங் டைம் போகும், அந்த மோட்டிவேட்டும் கிடைக்காது. ஸோ ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் நகையை திருப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்ன சின்ன நகை எவ்வளோ அமௌண்ட், எந்த நகை அமௌண்ட்டு கம்மியாக இருக்கோ ஸோ அந்த நகையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி திருப்ப நினைங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ நம்ம ரெண்டு லட்சத்தி பதினாறு ரூபாய் கிட்ட நமக்கு கிடைக்கும். நம்ம அடகு நகையை ரெண்டு லட்ச ரூபா நகையை வந்து நம்ம வட்டியோட பே பண்ணி நம்ம திருப்பிடலாம். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நாலு லட்ச ரூபா நகை கடன் நமக்கு இருக்கும். சரியா? அப்போ நம்ம சேலரியே இவ்வளோ தான். அப்போ நம்ம இதுக்குள்ளே தான் நம்ம சமாளிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு நாற்பதாயிரம் ரூபாயில ஒரு பதினெட்டாயிரரூபா போயிட்டு பதினையாயிரரூபா போயிட்டு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஏழாயிரரூபா தான் நமக்கு இருக்கும். அப்போ இந்த ஏழாயிரம் ரூபாயை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஏழாயிரம் ரூபாயும் நகைச்சீட்டில் கட்டலாம் அப்படின்னா கட்டுனா எக்ஸ்ட்ரா ஒரு லட்ச ரூபா நகைக்கடன் நமக்கு அடையும். ஆனால் அதே நகை அதே ஏழாயிரம் ரூபாயோட கூட ஒரு ரெண்டாயிரம் இல்லை மூவாயிரம் போட்டு நம்ம ஒரு பத்தாயிரரூபா ஏலச்சீட்டு மந்த்லி போட்டோம் அப்படின்னா கூட நமக்கு மூணு லட்ச ரூபாய் கிடைக்கும். அதாவது இருபது மாதத்தில் நமக்கு மூணு லட்ச ரூபாய் கிடைக்கும். அப்போ வந்து அதில் ஒரு மூணு லட்ச ரூபாய், இதில் ஒரு லட்ச ரூபாய், அஞ்சு லட்ச ரூபாய் நகை கடனை நம்மளால் ஈஸியாக க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பதாயிரரூபா சம்பளத்துக்கு தான் நான் கொடுத்துருக்கேன். இதே உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாயாக இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து பாதிக்கு பாதி போயிட்டாலுமே கூட நமக்கு நகைக்கு வந்து நம்ம கட்டுறதை கூட ஸ்டாப் பண்ணிவிட்டு, இல்லை ஃபுல்லாகவே நகைக்கு நம்ம பதினஞ்சு ரூபா கட்டணும் அப்படின்னா கூட நமக்கு ரெண்டரை லட்ச ரூபா நகைக்கடன் நமக்கு அடையும். இல்லைப்பா எனக்கு கூட கொஞ்சம் அமௌண்ட் வேணும் அப்படின்னா மாதம் பதினையாயிரரூபா ஏலச்சீட்டு போட்டோம் அப்படின்னா கூட அஞ்சு லட்ச ரூபா நமக்கு கிடைக்கும் இருபது மாதத்தில். அப்போ அஞ்சு லட்ச ரூபா நகை கடனை நமக்கு இருபதே மாதத்தில் நம்மளால் திருப்பி எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இப்போ குலுக்கல் சீட்டு கூட போடலாம். குலுக்கல் சீட்டு போடுற பட்சத்தில் நமக்கு வந்து இவ்வளோ பைசா வந்து நமக்கு கிடைக்காது. அது வந்து ரெண்டு வருஷம் ஆகும். பட் அதில் லாபமும் ரொம்ப கம்மி. எப்போ உழுதோ அப்போந்தான் நமக்கு கிடைக்கும். ஏலச்சீட்டு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு முன்னக்கூடி அமௌண்ட் தேவைப்பட்டால் கூட நமக்கு எடுத்துக்கலாம். ஸோ முடிஞ்சளவு நம்ம இதுக்கு நகை திருப்பணும் அப்படின்னு நினச்சோம்னா ஏலச்சீட்டு வந்து பிளான் பண்ணிக்கிடலாம். இதே இருபதாயிரரூபா சேலரி தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இருபதாயிரரூபா சேலரியில் ஒரு பத்தாயிரரூபா நமக்கு மந்த்லி செலவு போனாலும் எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரரூபா வச்சு நம்ம வந்து ஒரு ஏலச்சீட்டு இல்லை நகைக்கு கட்டி இப்படி குறைச்சோன்னா கூட நம்மளால் நம்ம நகையை ஒரு இருபது மாதத்துக்குள்ளே இந்த ஆறு லட்ச ரூபா நகைக்கடனையும் நம்மளால் ஈஸியாக வந்து திருப்ப முடியும். இதை வந்து இது நான் இது இந்த மெத்தட் தான் நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ அதனால் நான் இந்த மெத்தட் கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கிற பட்சத்தினால தான் என்னால் என்னோடய நகைகளை வந்து திருப்ப முடியுது. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். அதே போல் இதை தவிர்த்து நம்ம வருமானத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணணும் கண்டிப்பாக. இது மட்டுமே சேவ் பண்ணாமல் வீக்லி ஒரு நூறுரூபாயாக இருக்கட்டும், இல்லை இரநூறுபாயாக இருக்கட்டும், இல்லை மந்த்லி ஒரு சேவிங்ஸாக இருக்கட்டும், இப்படி வந்து ஒரு சின்ன சின்ன சேமிப்பும் இடையில இடையில பண்ணிக்கோங்க. அது இப்போ அது வந்து உங்களுக்கு அவசரத்துக்கு பயன்படும். ஸோ இந்த மெத்தட்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இது போல் நிறைய வீடியோக்கள் வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.